ஆண்டவரும் உலக ரட்சகருமாக Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த வீடியோக்களிலே நம்ம ஹதீசுகளை குறித்து கரைப்படுத்தப்பட்ட அல்லாஹ்வினுடைய வகி அப்படிங்கிற அந்த தலைப்பில் நம்ம பார்த்தோம். இந்த நாட்களில் கூட அல்லாஹ்வினுடைய அந்த வகையை, அதாவது இரண்டாவது வகையை தொகுத்த அந்த விஷயங்களை குறித்து நாம் இன்னும் விழாவாரியாக அறிந்து கொள்ளப் போகிறோம். சில படங்களும் உங்களுக்கு நான் பேசும் பொழுதே படங்கள் உங்களுக்கு போடப்படும், அதை நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு விளக்குவது அந்த படங்கள் மூலமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை பார்த்து அறிந்து கொள்வது நலமாக இருக்கும். பாருங்க, குறிப்பாக கிபி 610வது வருஷத்திலே Muhammad அவர்கள் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்துகிறார்கள். 632வது வருஷத்திலே Muhammad அவர்கள் மரிக்கிறார்கள். அதோடு வகி நின்று போகிறது. ரெண்டு வகையான வகிகளும் அதோடு நின்று போய்விட்டது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதாவது முதல் வகி Quran, அது Muhammad அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டு அது மனனம் செய்யப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டு அது பிரதி எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது வகை அதே Muhammad அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டு, ஆனால் அது எல்லா நேரங்களிலும் பதிவு செய்யப்படாமல் அது மனிதர்களால் சில நேரங்களில் அது கற்றுக்கொள்ளப்பட்டு சில மனப்பாடங்களாக வைத்து கொள்ளப்பட்டு அது மனிதர்கள் மூலமாக அடுத்த தலைமுறைகளுக்கு போய் அப்படி 200 வருஷங்களுக்கு பிறகு அது புத்தகங்களாக தொகுக்கப்படுகிறத பார்க்குறோம். இப்போ பாருங்க, கிபி 632 உங்களுக்கு அந்த படத்தில் தெரியும். கிபி 632 ஏறக்குறைய புகாரி அவர்களுடைய காலம் 810 நம்ம பார்க்குறோம். கிபி 810. அதுக்கு பிறகு அபுதாபுத் அவர்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா 817. அதுக்கப்புறம் Muslim அவர்களுடைய காலம் 821, திருமதி அவர்களுடைய காலம் 824, இப்னு மாஜா அவர்களுடைய காலம் 824, நசை அவர்களுடைய காலம் 829. ஏறக்குறைய Muhammad அவர்கள் காலத்திலிருந்து 200 வருஷங்கள் கழித்து தான் இந்த ஹதீஸ் தொகுப்பாளர்கள் இமாம்கள் எழும்பி இந்த புத்தகங்களை தொகுக்கிறார்கள். ஏறக்குறைய இந்த 200 வருஷங்கள் தன்னுடைய வகையில் பார்த்தீங்கன்னா பொய்களையும் புரட்டுகளையும் மனிதர்கள் கலப்பதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ அடுத்து பாருங்க, இந்த ஹதீஸ் தொகுப்பாளர்கள் நம்ம ஏற்கனவே கிபி கிமு அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம். கிபி 610, கிபி 632, அதுக்கப்புறம் கிபி 810, 817 இப்படியெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம ஹிஜ்ரி ஆண்டுகளில் நம்ம இதே விஷயத்தை நம்ம பார்க்கும்போது எப்போ Muhammad அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு போனாங்களோ அதுதான் ஹிஜ்ரி முதல் ஆண்டு. அப்போ ஹிஜ்ரிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா -12 பார்க்குறோம். ஹிஜ்ரி பின் அப்புறம் ஹிஜ்ரி ஆண்டு பார்த்தீங்கன்னா 11 ஆண்டுகள், அதாவது Muhammad அவர்கள் மரிக்கும் பொழுது 11 ஆண்டுகள். ஹிஜ்ரி 194 தான் புகாரி அவர்களுடைய காலம். அதுக்கு பிறகு ஹிஜ்ரி 202, ஹிஜ்ரி 206, அப்புறம் 2 இமாம்கள் 209, நசை இமாம் பார்த்தீங்கன்னா 214. அப்போ இவர்கள் பிறந்த ஆண்டுகளைத்தான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது இவர்கள் பிறந்த ஆண்டுகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவர்கள் 20 வயதிலேயோ 40 வயதிலேயோ அவர்கள் தொகுக்க ஆரம்பித்திருப்பார்கள் என்று சொன்னால் அதுக்கு பல ஆண்டுகள் கழிந்திருக்க வேண்டும். அப்போ ஏறக்குறைய குறைந்தபட்சம் பிறந்த ஆண்டை நம்ம கணக்கு பண்ணும்போது 194 வருஷங்கள் கழிந்த பிறகுதான் புகாரி இமாம் பிறக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது சுன்னி கிரந்தத்தில் மிக முக்கியமான கிரந்தம், மிக முக்கியமான புத்தகம், ஹதீஸ் புத்தகம் தான் புகாரி. அதனுடைய நிலையைத்தான் நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். பாருங்க, உங்களுக்கு ஹதீஸ் தொகுப்பாளருடைய பிறப்பும் அவருடைய இறப்பு ஆண்டும் உங்களுக்கு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதாவது புகாரி வந்து ஹிஜ்ரி 194, அதாவது கிபி 810 அவர் வந்து பிறக்கிறாரு. 870 அவர் வந்து இறக்குறாரு. 256 அவர் இறக்கிறத பார்க்குறோம். இவர்கள் வாழ்ந்த ஊர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கேயே பெயர் போடப்பட்டிருக்கிறது. அந்த 6 இமாம்கள், 6 மிக முக்கியமான ஹதீஸ் புத்தகங்களுடைய இமாம்கள் எப்போ பிறந்தாங்க, எப்போ இறந்தாங்க அப்படிங்கிற ஆண்டுகள் உங்களுக்கு குறிக்கப்படுகிறது. ஏறக்குறைய 200 வருஷங்களுக்கு மேலாக மனித கரங்களால் கரைப்படுத்த அனுமதிக்கப்பட்ட ஒரு புத்தகமாகத்தான் ஹதீஸுகள் இருந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. அடுத்து இப்போ Muhammad அவர்களுடைய காலத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் இபின் இஷாக் அவர்களுடைய சீரத்துல் ரசூல் அல்லாஹ் என்று சொல்லப்படுகிறதான ஒரு புக். இப்போ பொதுவாக இஸ்லாமிய அறிஞர்கள் சஹீஹ் Muslim களுக்கு கொடுக்கிற இடத்தை சீராக்களுக்கு கொடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சொல்ல போனா இபின் இஷாக் அவர்களுடைய புத்தகத்துக்கும் ஹதீஸ் தொகுத்த இமாம்களுடைய காலத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம ஒரு சார்ட் மூலமா உங்களுக்கு விளக்க விரும்புகிறோம். இப்ப பாருங்க, Muhammad அவர்கள் அதே போல ஹிஜ்ரி 11 அவர் மரிக்கிறார். இபின் இஷாக் அவர்களுடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 85 நடைபெறுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புகாரி இமாம் பிறக்கிறார் ஹிஜ்ரி 194. ஆனா ஹிஜ்ரி 85 பிறந்த இபின் இஷாக் அவர்களுடைய புஸ்தகத்தை கூட இன்றைக்கு இஸ்லாமிய உலகம் ஏற்றுக்கொள்வதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல நிறைய இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்க, Muhammad அவர்கள் காலத்திலிருந்து வெறும் 75 ஆண்டுகள் தான் வந்து ஆயிருக்கிறது இபின் இஷாக்கினுடைய புத்தகத்திற்கு. ஆனால் அந்த 75 ஆண்டுகளுக்குள்ளாகவே அல்லாஹுவினுடைய வகையில் அங்கே பொய்கள் கலந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது 200 வருஷங்கள் கழித்து, அதாவது கிட்டத்தட்ட 194 202 எல்லாம் தொகுக்கப்பட்ட ஹதீஸுகள்ல எப்படி வந்து உண்மைகள் இருக்கும் அப்படிங்கிறத நாம நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது இபின் இஷாக்கு மிக நெருங்கியவர், அது யாருக்கு? Muhammad அவர்களுக்கு மிக நெருங்கியவர். வெறும் 85 ஆண்டுகளில் அவர் பிறந்திருக்கிறார். ஹிஜ்ரி 85வது ஆண்டு அவர் பிறந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சில நாட்களில், சில வருடங்களுக்கு பிறகு அவர் புத்தகத்தை தொகுத்திருக்கிறார். அதுதான் சீரத்துல் ரசூல் அல்லாஹ் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை இஸ்லாமிய உலகம் மறுக்கிறது. ஏன்னா பல தவறான செய்திகள் அதில் கலந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி மறுக்கிறார்கள். ஆனால் அவரிலிருந்தும் ஏறக்குறைய 110 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவர் தான் புகாரி. அதற்கு பிறகு Muslim, நசை, திர்மிதி, இப்படி பல இமாம்களை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் அந்த காலத்துக்கும் 110 120 வருடங்களுக்கு பிறகு பிறந்தவர்கள். இவர்களுடைய புத்தகத்தை தான் மிகவும் நம்பகமான புத்தகங்கள் என்று சொல்லி இஸ்லாமிய அறிஞர்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டுமாக அடுத்த வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.